வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகாவுக்கு உட்பட்ட அழகியபாண்டிபுரம் பேரூராட்சியுடன் கடுக்கரை ஊராட்சியை இணைப்பதை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஞாயிற்றுக்கிழமை மாலை கடுக்கரை சந்திப்பில் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் அவர்கள் கண்டன உரை ஆற்றினார். இந்நிகழ்வை தோவாளை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன் சுந்தர்நாத் தலைமையில் தோவாளை ஒன்றிய பெருந்தலைவர் சாந்தினி பகவதியப்பன், மாவட்ட கவுன்சிலர் பரமசிவன் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தோவாளை ஒன்றிய கவுன்சிலர் ஐயப்பன், கடுக்கரை ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி என்பது பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மக்களுடைய வளர்ச்சி, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய தொழில், இங்க இருக்கக்கூடிய விவசாயம், இங்க இருக்கக்கூடிய குடிநீர் அத்தனையும் அந்த மக்களுக்கு தேவையான அளவிற்கு இருக்கிறது. உதாரணத்துக்கு நமது கடற்கரை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ரெண்டே பூத்து தான், ரெண்டாயிரம் மக்கள் தொகை கொண்ட பூத்து தான் இருக்கிறது. ஒன்று ஒரு பூத்து பக்கத்தில் உள்ள பூத்து எடுத்து வச்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்குள்ள மக்கள் தொகை இருக்கிறது. இந்த மக்கள் தொகைக்கு தக்கதான் தண்ணீர் கிடைக்கும். இந்த மக்கள் தொகைக்கு தக்கதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மின்சாரம் விநியோகம் பண்ண முடியும். இந்த மக்கள் தொகைக்கு தக்கதான் நூறு நாள் வேலை கிடைக்கும். இதை கொண்டு போய் அலையாண்டபுரத்தில் இணைத்து விட்டால் ஏற்கனவே அங்கே தண்ணி தட்டுப்பாடு பிரச்சனையாக உள்ள ஊர் அலையாண்டபுரம், கடுக்கரை, காட்டுப்புதூர், தெள்ளாந்தி போன்ற பகுதியிலே மலையும் மலை சார்ந்த இடமாக இருப்பதால் அங்கே தண்ணி வரவில்லை என்பது மக்களுடைய குறையாக இருக்கிறது. இதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வண்ணம் நாம் படிப்படியாக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இது கடைசி தெற்கு கோடியிலே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி தொகுதியினுடைய தென் அட்டத்திலே இருக்கக்கூடிய ஊராட்சி. இதை எடுத்துக்கொண்டு அதுக்கு அடுத்தது காட்டுப்புதூர், தெள்ளாந்தி அதனுடன் முடிந்து விட்டது. அதுக்கு மலையும் மலையும் சார்ந்த இடம் தான் இருக்கிறது. இந்த சைடில் சென்றால் த தடிக்காரங்களும் அதுக்கு அடுத்த சென்றால் அருமநல்லூர். ஆக இங்கே மக்கள் எளிதிலே செல்ல முடியாது, பள்ளிக்கு செல்ல முடியாது, கல்லூரிக்கு செல்ல முடியாது, விவசாயம் செய்ய முடியாது. இப்படி பேரூராட்சியுடன் இணைத்தால் இவர்கள் இங்கிருந்து தன்னுடைய அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அலியாண்டபுரத்துக்கு செல்ல வேண்டும். இதையெல்லாம் தடுப்பதற்காக தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். வருங்காலங்களிலே இது போன்ற நிலை வரக்கூடாது என்பதற்கு அவர்களையும் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் மூலமாக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எண் மூலமாக உங்களுடைய குரல் சட்டமன்றத்திலே ஒலிக்கும், உங்களுடைய குரல் மாண்புமிகு அமைச்சரிடம் எடுத்து சொல்லப்படும் என்பதை ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதனை நிறுத்தி வைப்பதே எங்களுடைய குறிக்கோளாக இருக்கும் என்பதையும் மனமாற உளமாற நான் சொல்லுகிறேன்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.